வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இது ஒரு முத்தாய்ப்பான வீடியோ. என்னன்னு கேட்குறீங்களா? நாள்தோறும் நல்ல செய்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். இது வந்து ஆயிரமாவது வீடியோ. இதில் என்னென்னா, இந்த நாள்தோறும் நல்ல செய்தியை கேட்டுட்டு எனக்கு அப்பப்போ ஃபோனில் பேசுகிறவங்க, நேரில் வந்து என்னை மீட் பண்ணுறப்ப இதை பற்றி பேசுகிறவங்க, எனக்கு வாழ்த்து சொல்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, மனசார்ந்த நன்றி. என்னென்னா, உங்களோட என்கரேஜ்மெண்ட்னால தான் அப்பப்போ நல்ல விஷயங்களை தேடி தேடி பார்த்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசையே எனக்கு ரொம்ப வந்தது. இதனால் நாள்தோறும் நல்ல செய்தி உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். ஏன்னா நிறைய நிறைய தேடி தேடி நல்ல விஷயங்களை வந்து நான் வந்து கற்றுக்கிறேன் ஒரு ஒரு நாளும். என்ன அப்போ இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமாக ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறையா தடவை சொன்னது தான், இருந்தாலும் அடுத்தடுத்து சொல்கிறப்ப மனசில் பதியும் இல்லையா? என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை, குருவை நீங்கள் வந்து அப்படியே சரணடைஞ்சு அவரை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் கூடயே இருக்க மாதிரி நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்கங்க. அந்த தெய்வம் வந்து அது முருகனாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம். உங்கள் கூடயே இருக்க மாதிரி நீங்கள் நினைக்க நினைக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கத்தில் வந்து அது உங்கள் கூடயே நடக்கிற மாதிரி இருக்கும், உங்கள் கூடயே சாப்பிடும், உங்கள் கூடயே உறுதுணையாக இருக்கும். அப்புறம் என்னங்க, இவங்க நம்மளுக்காக கவனிக்கலையே, அவங்க நம்மகிட்ட பேசலையே, என்ன இந்த இந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் வந்து இந்த நெருங்கின உறவு வந்து நம்மக்கிட்ட வந்து துணையாக இல்லையே, இப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். தெய்வமே உங்கள் கூட துணையாக இருக்கப்ப உங்களுக்கு வேறு எந்த கவலையும் இருக்காது. என்ன அதனால் நீங்கள் வந்து உங்களோட தெய்வத்தை உங்கள் கூடயே வைங்க. என்ன அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். என்ன உங்களுக்கு நல்ல ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் கொடுப்பாரு. குறிப்பாக மனசு நிறைஞ்ச ஒரு நிம்மதியை கொடுப்பாரு. வாழ்த்துக்கள்.